வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த வாரத்தில் தங்கத்தின் விலையானது தொடர் சரிவில் காணப்படுகிறது. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினொன்றாம், எட்டு கிராம் எட்நூத்தி எண்பத்தி எட்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி பத்தா காணப்படுறவில்லை. இன்னைக்கு ஒரே நல்ல ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேற்கொண்டு ஆயிரத்திலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாம், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம், பத்து கிராமோட விலை தொண்ணூத்தி ஏழாயிரத்து நானூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் மேற்கொண்டு இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் ஆயிரத்திலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து நானூத்தி எண்பதாம், பத்து கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஆயிரத்திலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க.